வேலைகளுக்கெல்லாம் என்ன பண்றது? இது ஒரு துபாய் மாதிரி, அந்த மாதிரி ஒரு நாடா நம்மள மாத்தி வச்சுக்கிட்டு, எல்லா எல்லா நாடுகளுடைய தலைமைச் செயல இத அந்த என்ன சொல்ல வெளியுறவுத்துறை செயலகத்த மட்டும் வச்சுக்கிட்டு நடத்திட்டு போயிடலாம். அப்ப அந்த மக்கள் இந்த மக்கள் ம மக்கள் மண் சார்ந்த வேலைகளை, இந்த இந்த சீர்தோஷ நிலைக்கு தகுந்த வேலைகளை, பல வேலைகள் நம் நம்ம இந்தியா வந்து ஒரு எல்லா எல்லா தொழில்களுக்குமான ஒரு சீர்தோஷணை நிலை கொண்ட ஒரு நாடா இருக்கு. இப்போ ஆர்டிக் ஆர்டிக் பகுதிகள், அண்டார்டிக் பகுதிகள், அ அந்த மாதிரி பகுதிகள்ல எல்லா தொழில்களும் பண்ண முடியாது.
முடியாது.
நம்ம ஊர்ல அப்படி கிடையாது. எல்லா தொழில்களும் பண்ண முடியும். இப்ப கடல் இருக்கு நம்ம ஊர்ல, ஆ- ஆறு இருக்கு, மலைகள் இருக்கு. எல்லா விதமான வளங்களும் இருக்குங்கும்போது, பல தொழில்களை நம்மளால செய்ய முடியும். விவசாயம் விவசாயம் சார்ந்த தொழில்களை செய்ய முடியும். அப்படிங்கும்போது இந்த ஐடியை மட்டும் குறிவைத்து பேசுவது தவறு. அ எல்லா தொழிலுக்கும் இத வந்து விரிவுபடுத்தணும்.
ம்.
எல்லா தொழிலுக்கும் தமிழர்களுக்கான முன்னுரிமை. இப்ப நம்ம தமிழ் படித்தால், இப்ப தமிழ்நாடு அரசு தமிழ் படித்தால் முன்னுரிமைன்னு சொல்றாங்கல்ல. அந்த இருபது சதவீதம் குடுக்குறாங்க. இன்னும் நம்ம அதிகமா கேட்கணும். அதான் நம்ம மக்களுக்கு வந்து அதிகமான வேலை வாய்ப்ப குடுக்குங்கிறது ஒரு நியாயமான கோரிக்கையா தான் பார்க்கிறேன்.
கண்டிப்பா. ஆஹ் தோழர் சங்கரபாண்டியன் தோழர் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, சாட்டை துருமுறை துரைமுருகன் நாங்கள் தான் ராஜீவ்காந்தியை கொன்றோம் என்று அவர் சமாதி வீடியோ பதிவு செய்து யூடியூபில் அதன் அடிப்படையில் கூட கைதாக வாய்ப்பு இருக்கிறதா, அப்படி என்றால் ஏன் கைது செய்யப்படவில்லை அப்படின்ட்டு கேட்டிருக்காரு.
சாட்டை
நாங்க தான் ராஜீவ்காந்தியை கொன்னோம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காராம், யூடியூப்ல பதிவு பண்ணியிருக்காராம், கைதாக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு. தோழர்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கான கேள்விகள் எதனா இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.
ராஜீவ்காந்தி கொல்லப்படும்போது சாட்டை துரைமுக துரைமுருகன் என்னவா இருந்திருக்காருன்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும். அதனால அதனால இது மாதிரி வீடியோக்கள் எல்லாம் இப்ப காவல்துறை சீரியஸா எடுத்துக்கிட்டு பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs>
அவர் ஏதோ கால் சட்டை போட்டுட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு இருந்திருக்கலாம். அ நாங்க தான்ங்கிறது யார சொல்றாங்க? நாங்க தான் கொன்னோம்னா, விடுதலை புலிகளை சொல்றாங்களா? இப்ப விடுதலை புலிகள் என்றைக்காவது அ ராஜீவ்காந்தியை நாங்கள் தான் கொன்றோம் என்று எங்காவது சொல்லியிருக்கிறாங்களா? நீங்க ஏதாவது கட்சியில பொறுப்புல இருந்தீங்களா? இல்ல Seeman அ இயக்கத்துல ஏதாவது பொறுப்புல இருந்தாங்களா? நீங்க வந்து அவர் இறந்ததுக்கு அப்புறம் நாம் தமிழர்ங்கிற கட்சியை தமிழ்நாட்டுக்குள்ள உருவாக்கி இருக்கீங்களே தவிர, விடுதலை புலிகளுக்கும் சீமானுக்கும் என்ன தொடர்பு? எந்த தொடர்பும் கிடையாது.
இல்ல, அவர் போயிட்டு ஆமக்கறி எல்லாம் சாப்பிட்டு வந்தார்ல.
ஆமா. அவர அனுப்பிச்சு விட்டது அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள். அவர கேளுங்க, அவர் சொல்லுவாரு. இவருக்கும் அவருக்கும் என்ன தொடர்புன்னு. கலைத்துறை சார்ந்த பலரையும் வந்து சந்திச்சாங்க.
<laughs>
அவங்க தொடர்ச்சியா கலைத்துறை சார்ந்து விழாக்கள் எடுப்பாங்க. நிதி திரட்டுவதற்கான விழாக்கள் எடுப்பாங்க. பல நாடுகள்ல செய்வாங்க. அரசியல் கட்சி தலைவர்களை அழைப்பாங்க. திருமாவளவன் போயிருக்காரு. தோழர் தியாகு எங்க அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் வெளிநாடுகள்ல பல நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிறாங்க. வைகோ போயிருக்கிறாரு. இது மாதிரி அரசியல் ரீதியாக ஆலோசனைகளுக்கோ அல்லது மற்ற அ பரிவ அ அ பரிவர்த்தனைக்காக போவாங்க. அ நம்ம தமிழ்நாட்டுல அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. கலைத்துறை சார்ந்து சிலர் போனாங்க. அதுல இவரும் போனாரு.
ஓ!
அவ்வளவுதான். அது ஒரு
அப்ப சண்டை போடலாம் போயா ஏகே ஃபார்ட்டி செவன் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஏகே ஃபிஃப்டி செவன் ஏதேதோ சொல்லிட்டு இருந்தாரு. போயிட்டு அண்ணன் என் கையில கொடுத்து நான் அப்படி சுட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
ஆமாமா. அந்த ப- குழந்தைங்க வந்து இந்த காமிக் படம் பார்த்துட்டு அது அந்த கேரக்டராவே தங்களை நினைச்சுப்பாங்கல்ல.
<laughs>
அது மாதிரி அவர் சொல்றாரே தவிர, அதுல ஒரு அவருக்கு ஒரு ஆசை, ஒரு ஆர்வம் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கலாமே தவிர, விடுதலை புலிகளுக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு? அப்படி ஒரு தொடர்பும் இல்லை. இயக்கத்தில் இவர் இல்ல. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டுக்காரர்களை நேரடியாக விடுதலை புலிகள் இயக்கத்தில் சேர்த்து கொள்ள மாட்டாங்க. வெ- வெகு சிலர் ரொம்ப கண்டிஷன் போட்டு நீண்ட நாள் அவர்களை அனலைஸ் பண்ணி சேர்த்தவர்கள் உண்டு. ரொம்ப ரொம்ப குறைவானவர்கள். பொதுவாக தமிழ தமிழ்நாட்டில் உள்ளவர்களை விடுதலை புலிகள் இயக்கத்தில் நேரடியான உறுப்பினர்களாக சேர்த்து கொண்டதில்லை. ஆதரவாளர்களாகத்தான் இருக்க முடியும். இன்னைக்கு இங்க தமிழ்நாட்டுல வன்னியரசு இருக்கிறாரு, கொளத்தூர் மணி அவர்கள் இருக்காங்க, கோவை ராமகிருஷ்ணன் இருக்காங்க, பல பேர் இருக்கிறாங்க. கொளத்தூர் மணி அவர்கள் பலதையும் இழந்திருக்கிறாங்க, நிலங்கள் கொடுத்திருக்கிறாங்க, அதுக்கு பல பண உதவிகள், பொருள் உதவிகள்னு பலவும் செஞ்சு கொடுத்துருக்காங்க, ஆள் உதவிகள்னு செஞ்சு கொடுத்துருக்காங்க. வன்னியரசு அவர்கள் கடல் கடந்து சில உதவிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது இதெல்லாம் வரலாறு. ஆனால் விடுதலை இவர் நாம் தமிழர் சீமானுக்கும் இயக்கத்துக்கும் எந்த தொடர்பும் கிடையாதுங்கிறதா உண்மை. இவர் வந்து நாம் நாங்க தான் கொன்னோம் அப்படிங்கிறதுக்கான விடுதலை புலிகள்ல யாராவது சொன்னாலே வந்து இன்னைக்கு அதுல ஒன்றும் ஆத்தென்டிகேஷன் கிடையாது. ஏன்னா தலைவர் இல்லை. தலைவர் இல்லாத போது இன்னைக்கு அமைப்பு ஒட்டுமொத்தமாக இல்லாமல் போயிருக்கிறது. அங் அங்காங்கே உறுப்பினர்கள் உறுப்பினர்களாக முந்தைய உறுப்பினர்களாக இருந்தவர்கள் அங்கங்கே இருக்கிறாங்க. ஒரு சிலர் சேர்ந்து.